வங்காள விரிகுடா கடற்பிராந்தியத்தில் உருவாகியிருக்கின்ற சூறாவளியால் இலங்கைக்கு நேரடியான பாதிப்பில்லை என அறிவிப்பு. லசந்த கொலை வழக்கில் துப்பாக்கிதாரி உட்பட மூன்று பேர் கைது. வெலிகம தவிசாளரின் பூத உடலுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் இறுதி அஞ்சலி. பணைய கைதிகளின் உடல்களை ஒப்படைக்குமாறு ஹமாஸுக்கு நாற்பத்தெட்டு மணி நேர காலக்கெடு. ஜனாதிபதி தேர்தலில் மீண்டும் களமிறங்க உள்ள கமலா ஹாரிஸ். தங்கப்பதக்கத்தை வென்றார் ருமேஷ் தரங்க. நாளை முதல் எதிர்வரும் சில நாட்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவாகவே உள்ளதாகவும் மீண்டும் ஒரு புதிய காற்று சுழற்சியானது எதிர்வரும் நவம்பர் மாதம் நான்காம் தேதி அளவில் வங்காள விரிகுடா கடல் பிராந்தியத்தில் உருவாக இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் வங்காள விரிகுடா கடற்பிராந்தியத்தில் உருவாகின்ற சூறாவளியினால் இலங்கைக்கு நேரடியான பாதிப்பு எதுவும் இல்லை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் இரவு பதினொன்று முப்பது மணிக்கு வங்காள விரிகுடா கடற்பிராந்தியத்துக்கு மேலாக காணப்பட்ட தாளமுக்கமானது கடந்த ஆறு மணித்தியாலத்தில் மணிக்கு எட்டு கிலோமீட்டர் எனும் வேகத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று அதே பிரதேசத்தில் நிலை கொண்டுள்ளது. இது மட்டக்களப்புக்கு வடகிழக்காக கிட்டத்தட்ட எழுநூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரத்திலும், திருகோணமலையிலிருந்து வடகிழக்காக எழுநூற்று அறுபது கிலோமீட்டர் தூரத்திலும், யாழ்ப்பாணத்திலிருந்து கிழக்கு வடகிழக்காக எண்ணூற்று முப்பது கிலோமீட்டர் தூரத்திலும் நிலை கொண்டுள்ளது. இதேபோன்று போர்ட் பிளேயர் எனப்படும் அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவிலிருந்து மேற்காக ஐநூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரத்திலும், சென்னையிலிருந்து கிழக்கு தென்கிழக்காக எண்ணூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரத்திலும், விசாகப்பட்டினத்திலிருந்து தெற்கு தென்கிழக்காக எண்ணூற்று எண்பது கிலோமீட்டர் தூரத்திலும், ஒடிசாவிலிருந்து தெற்கு தென்கிழக்காக தொள்ளாயிரத்து அறுபது கிலோமீட்டர் தூரத்திலும் தற்போது நிலை கொண்டுள்ளது. இது மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று காலை ஆழ்ந்த தாளமுக்கமாக வலுவடைந்து அதன் பின்னர் இன்று மாலை தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பிராந்தியம் மற்றும் அதனை சூழ உள்ள மேற்கு மத்திய வங்காள விரிகுடா கடற்பிராந்தியத்துக்கு மேலாக இன்று ஒரு சூறாவளியாக வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பின்னர் இது நாளை மறுதினம் இருபத்தி எட்டாம் தேதி காலை ஆழ்ந்த சூறாவளி புயலாக மேலும் வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு சூறாவளியாக வலுவடையும் பொழுது இதற்கு தாய்லாந்து நாட்டினால் பரிந்துரை செய்யப்பட்ட மோந்தா எனும் பெயர் இதற்கு வழங்கப்படும். அதனைத் தொடர்ந்து குறித்த சூறாவளி வடக்கு வடமேற்கு திசையில் தொடர்ச்சியாக நகர்ந்து எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி மாலை அல்லது இரவு ஆந்திர பிரதேச கரையோரத்தில் மலிச்சிப்பட்டினத்துக்கும் கலிங்கப்பட்டினத்துக்கும் இடையில் ஒரு புயலாக ஊடறுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் வீசும் காற்றின் வேகமானது தொண்ணூறு கிலோமீட்டர் முதல் நூறு கிலோமீட்டர் வரையான வேகத்தில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் கொலையோடு தொடர்புடைய சந்தேக நபர் மகார்கமவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். விசேட அதிரடிப்படையினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே கொலையுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் மேலும் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள்.
மாத்தறை மாவட்ட குற்றத்தடுப்பு பணியகத்தின் அதிகாரிகளால் காலியில் வைத்து குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அண்மையில் வெலிகம பிரதேச சபையின் பொதுமக்கள் தினத்தன்று இனந்தெரியாத துப்பாக்கிதாரிகளால் படுகொலை செய்யப்பட்ட வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகரவின் இல்லத்திற்கு இன்று விஜயம் செய்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அவரது பூத உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினார். லசந்தவின் குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு தனது ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொண்டார். இந்த படுகொலை தொடர்பில் பக்கச்சார்பற்ற விசாரணையை முன்னெடுத்து அவரது குடும்பத்தினருக்கு உரிய நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்தார். லசந்த விக்ரமசேகரவின் கொலை சம்பவத்தை வன்மையாக கண்டிப்பதாகவும் கொலை கலாசாரம் சமூகத்தில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. மக்கள் வாக்குகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சபைக்கு தெரிவான ஏனைய உறுப்பினர்களால் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்ட ஒருவரை இவ்வாறு படுகொலை செய்வது நாட்டின் கொலை கலாசாரத்தின் மற்றொரு அங்கமாகும். இன்று நாட்டில் சட்டம் ஒழுங்கு இல்லை, காட்டுச் சட்டம் மட்டுமே காணப்படுகிறது. இதன் காரணமாக குடிமக்களின் வாழ்க்கை சீரழிந்து போயுள்ளது. இந்த கொலை கலாசாரத்தை நாம் இல்லாதொழிக்க வேண்டும். தற்போதைய அரசாங்கத்தின் பலவீனம் காரணமாக சமூகம் பல்வேறு பிரிவினரின் பிடியில் சிக்கி போயுள்ளது. இது மக்களின் வாழும் உரிமை மீது வீழ்ந்த அடியாக அமைந்துள்ளது என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டு உயிரிழந்தவர்களின் உடல்களை உடனடியாக ஒப்படைக்க வேண்டும் என்று ஹமாஸ் அமைப்புக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நாற்பத்தி எட்டு மணி நேர கால அவகாசம் விதித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் உடல்களை ஒப்படைப்பதில் ஹமாஸ் தரப்பில் தாமதம் ஏற்பட்டு வந்ததால் இந்த விவகாரத்தில் தற்போது மீண்டும் பதற்றம் அதிகரித்துள்ளது. இந்த சூழலில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தனது சமூக வலைதள பக்கத்தில் ஹமாஸ் அமைப்புக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதில் இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள் உயிரிழந்த பணைய கைதிகள் அனைவரின் உடல்களையும் ஹமாஸ் அமைப்பு ஒப்படைக்க வேண்டும். அவ்வாறு செய்ய தவறினால் அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ள மற்ற நாடுகள் தகுந்த நடவடிக்கை எடுக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதுகுறித்து ஹமாஸ் வெளியிட்ட பதிவில், காசா பகுதிகளில் உயிரிழந்தவர்களின் உடல்களை கண்டறிந்து மீட்பது மிகவும் கடினமான பணியாக உள்ளது. இதற்கு சிறப்பு உபகரணங்களும் மிகுந்த முயற்சியும் தேவைப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் மீண்டும் போட்டியிட திட்டமிட்டுள்ளதாக கமலா ஹாரிஸ் கூறியுள்ளார். கமலா ஹாரிஸ் சமீபத்தில் நேர்காணல் ஒன்றில் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் வெள்ளை மாளிகையில் ஒரு பெண் ஜனாதிபதி நிச்சயம் இருப்பார். அது நானாக கூட இருக்கலாம். ஒரு பாசிசவாதியாகவும் சர்வாதிகாரியாகவும் டொனால்டு ட்ரம்ப் அரசை வழிநடத்துவார் என்ற எனது கணிப்புகள் உண்மையாகிவிட்டன என்றும் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு இடம்பெற்ற அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் துணை ஜனாதிபதியாக இருந்தவரும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவருமான கமலா ஹாரிஸ் போட்டியிட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் ராஞ்சியில் இன்று நடைபெற்ற தெற்காசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் ஆண்களுக்கான ஈட்டி எறிதல் போட்டியில் இலங்கையின் ரொமேஷ் தரங்க தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். அவர் இந்த போட்டியில் எண்பத்தி நான்கு தசம் இரண்டு ஒன்பது மீட்டர் எறிந்து வெற்றி பெற்றுள்ளார். இந்த போட்டியில் எண்பத்தொன்று தசம் ஆறு இரண்டு மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்து சுமேத ரணசிங்க வெள்ளிப் பதக்கத்தை வென்றுள்ளார்.